இன்றைய தியானம். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான். யோசுவா 3:5. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி சொன்ன வார்த்தையை வாசித்து தியானித்து நம்மையும் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று விரும்பி இந்த வார்த்தையை நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். யோசுவா ஜனங்களை நோக்கி என்ன சொல்றார்? உங்களை நீங்க பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். நாளைக்கு, இன்னைக்கு நீங்க உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்க, நாளைக்கு கர்த்தர் உங்க நடுவுல அற்புதங்களை செய்வார் என்றார். முக்கியமானது நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை நாம காணணும்னா, அற்புதங்களை நம்ம நடுவுல கர்த்தர் செய்யணும்னா, அற்புதங்களை நாம அனுபவிக்கணும்னா, அற்புதங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தகப்பனே, தாயே, சகோதரனே, சகோதரியே, வாலிப மகனே, மகளே, படிக்கிற பிள்ளையே, திருமணத்துக்காய் காத்து கொண்டிருக்கிற பிள்ளையே, வேலைக்காக காத்து கொண்டிருக்கிற மகனே, மகளே, உயர் அதிகாரிகளிடத்திலிருந்து ஏதோ ஒரு நன்மை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, தொழிலிலோ மற்ற எந்த காரியத்துல நீங்க எந்த ஒரு ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தாலும் உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்ய வேண்டுமானால் ஒரே ஒரு காரியத்தை நாம செய்யணும். நம்மள நாம பரிசுத்தம் பண்ணி கொள்ள வேண்டும். கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம் பரிசுத்தம். ஆண்டவரே, என்னிலே என்ன குற்றங்கள் இருந்தாலும், என் சிந்தனையிலே, என்னுடைய சொல்லிலே, என்னுடைய செயலிலே, என்னுடைய கண்களினாலே, பார்வையின் மூலமாக, என்னுடைய வாய் நாவு உதட்டிலிருந்து புறப்பட்ட வீண் வார்த்தைகளாலே, என்னுடைய செவிகளிலே நான் கேட்ட காரியங்களினாலே, என்னுடைய இருதயத்திலே தவறாக சிந்தித்ததினாலே, ஆமென், என்னுடைய கரங்களினால் நன்மைகளை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வந்தபொழுதும் செய்யாதிருந்த பொழுது, ஆமென், என்னுடைய பாதங்கள் உமக்காக ஓட வேண்டிய பாதங்கள் அநேக இடங்களுக்கு தீவிரித்து போகாதபடிக்கு மந்தமாய் செயல்பட்டதே, இந்த காரியங்கள் எல்லாம் நினைச்சு பார்த்து என்ன நீங்க பரிசுத்தப்படுத்துங்க ஐயா அப்படின்னு சொல்லி நாம ஜெபிக்கணும் பிரியமானவர்களே. அப்படி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை அவருடைய இரத்தத்தால், அவருடைய வசனத்தால், அவருடைய பரிசுத்த ஆவியால் நம்மை பரிசுத்தப்படுத்துவார், பரிசுத்தப்படுத்துவார். அவர்கள் யோர்தானை கடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த யோசுவா 3ஆம் அதிகாரத்திலே நீங்க வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், பின்பாகத்திலே அவங்களுக்கு கர்த்தர் வழியை சொல்றார். உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தான் தண்ணீர் ஓரத்துல சேரும்பொழுது அவங்க யோர்தான்ல நிக்கணும் அப்படின்னு யோசுவா நீ அவங்க கிட்ட கட்டளையிடுன்னு சொல்றார். அதேபடி அவங்க செய்யறாங்க. செய்யும் பொழுது தேவனாகிய கர்த்தர், அது எப்படிப்பட்ட சூழ்நிலைன்னா, அந்த யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு ஓடுமா.
அந்த சூழ்நிலையில தான் ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை ஜனங்களுக்கு முன்பாக சுமந்து கொண்டு போய் யோர்தான் மட்டும் வந்து அங்க நிக்கிறாங்க. பிரியமானவர்களே, அவங்க நின்ன பிறகு என்ன நடக்குதுன்னு நீங்க யோசுவா 3:13 வாசிச்சீங்கன்னா, மேலே இருந்து ஓடி வருகிற யோர்தானின் தண்ணீர் ஓடாமல் ஒரு குவியலாக நின்றது. நிற்கும்னு சொன்னாரு, அப்படியே நின்றது. கர்த்தருடைய பிள்ளைகளே, யோசுவா 3:13, 14, 15 நீங்க அதை பார்க்கலாம். மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சார்தானுக்கு அடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்தது. உப்பு கடல் என்னும் சமனான வெளியின் கடலுக்கு ஓடி வருகிற தண்ணீர் பிரிந்து ஓடிற்று. அப்பொழுது ஜனங்கள் எரிகோவுக்கு எதிரே கடந்து போனார்கள். கர்த்தர் அவருடைய பிள்ளைகளை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள யோசுவா மூலமா சொல்றாரு. அந்த ஜனங்களும் தங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுகிறார்கள். பரிசுத்தம் பண்ணி கொண்ட பிறகு அவர்கள் யோர்தானை கடந்து செல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில யோர்தான் பிரவாகித்து ஓடுகிற சூழ்நிலையை நாம சந்தித்து கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலோ, ஃபேமிலி லைஃப்லயோ, சோசியல் லைஃப்லயோ அல்லது மினிஸ்ட்ரி லைஃப்லயோ எப்படிப்பட்ட யோர்தான் பிரவாகித்து ஓடிக்கொண்டிருந்தாலும் நீங்களும் நானும் நம்மை இந்த யோசுவா சொன்னது போல நம்மளை பரிசுத்தம் பண்ணிக்கொள்வோம் என்று சொன்னால், அந்த கரை புரண்டு ஓடுகிறதான யோர்தானை கர்த்தர் ஓடாதபடிக்கு குவியலாக நிற்கச் செய்வார். இது கர்த்தருடைய சத்தியம். கர்த்தர் அதை செய்வார், நமக்காகவும் செய்வார். நீங்க யோசுவாவின் புத்தகம் 7ஆம் அதிகாரத்திலும் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், பிரியமானவர்களே, சாபத்தீடானதை அங்கு ஆகான் என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் எடுத்து வைத்து அது நிமித்தம், அவன் நிமித்தம், அந்த ஆகான் நிமித்தம் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆயி என்று சொல்லக்கூடிய ஒரு சின்ன பட்டணத்துல தோற்று போறாங்க. ஏன் நாங்க தோத்து போனோம்னு சொல்லி காலமே தொடங்கி சாயங்காலம் மட்டும் முகம் குப்புற விழுந்து யோசுவா அப்படியே கதறி ஜெபம் பண்றாரு. கர்த்தர் அவர்கிட்ட பேசுறாரு, யாருன்னு அவங்களுக்கு தெளிவா சொல்லி கொடுக்கிறாரு. நீங்க யோசுவா 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசியுங்கள். எழுந்திரு, நீ ஜனங்களை பரிசுத்தம் பண்ணி சொல்ல வேண்டியது என்னவென்றால், நாளைய தினத்துக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். இஸ்ரவேலரே, சாபத்தீடானது உங்கள் நடுவே இருக்கிறது. நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து விலக்காதிருக்கும் மட்டும் நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாது என்று இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். நம்மளை நம்ம பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளணும். யோர்தானை கடக்கணும்னாலும் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளணும். நம்ம தோற்று போய் பிசாசு கிட்ட தோற்று போயிருக்கலாம், மனுஷங்க கிட்ட தோற்று போயிருக்கலாம், நம்முடைய எந்த காரியத்திலும் நமக்கு ஜெயமே இல்லாதபடிக்கு எல்லா இடங்களிலும் தோல்வியை நம்ம சந்தித்து கொண்டிருக்கலாம். அதுக்கு காரணம் என்ன என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்மிடையே அல்லது நம்முடைய குடும்பத்திலே, நம்ம பிள்ளைகள் மத்தியிலே, நம்முடைய பர்சனல் லைஃப்லையும் சரி, எங்கனாலும் சரி, ஏன் இந்த தோல்வி என்று சொல்லி கேட்கும் பொழுது ஏதோ ஒரு சாபத்தீடான ஆகான் நமக்குள்ளே இருக்கும் என்று சொன்னால் அதை கர்த்தர் முற்றிலுமாக எடுத்து போடும்படிக்கு, அந்த சாபத்தீடானதை நம்ம நடுவிலிருந்து விலக்கும்படிக்கு நம்மோடு பேசுவார். ஆமென். கண்பார்ந்தவர்கள், அந்த சாபத்தீடானதை நம்ம நடுவிலிருந்து விலக்கலைன்னா சத்துருக்களுக்கு முன்பாக நம்ம நிற்க முடியாது. சத்துருக்கள் நம்மளை ஓவர் கம் பண்ணுவாங்க, நம்மளை தோல்வியுறச் செய்வார்கள். ஆண்டவரே, எங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்றோம் ஆண்டவரே, ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையில உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். யோசுவா 3:5 எங்களை நாங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுகிறோம் அப்பா. நாளைய தினத்திலே கர்த்தர் உம்முடைய பிள்ளைகள் நடுவிலே, எங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வீர் என்ற விசுவாசத்தோடு உமக்கு துதி கன மகிமை நாங்கள் செலுத்துகிறோம். எதையெல்லாம் நாங்கள் விலக்கணுமோ விலக்க கர்த்தர் எங்களுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தாரும், பிரகாசமுள்ள மனக்கண்களை திறந்து தாரும். நீர் சொல்லுகிற ஆகான்களை நாங்கள் முற்றிலுமாக அழித்து போட எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க தடையாய் காணப்படுகிற எல்லாவற்றையும் அப்புறப்படுத்த உதவி செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.